ஸ்தேவானின் அருளுரை திருத்துதர் பணிகள் அதிகாரம் ஏழு தலைமைக்குரு இவையெல்லாம் உண்மைதானா என்று கேட்டார் அதற்கு ஸ்தேபான் கூறியது சகோதரரே தந்தையரே கேளுங்கள் நாம் தந்தையாகிய ஆபிரகாம் காரான் நகரில் குடியேறும் முன்பு மெசபொத்தாமியாவில் வாழ்ந்து வந்தபோது மாட்சி மிகு கடவுள் அவருக்கு தோன்றி நீ உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தாரிடமிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல் என்று கூறினார் அதன்பின் அவர் கல் தேயரர் கல் தேயருடைய நாட்டை விட்டு வெளியேறி காரான் நகரில் வந்து அங்கே குடியிருந்தார் அவருடைய தந்தை இறந்த பின்பு நீங்கள் இப்போது குடியிருக்கும் இந்நாட்டுக்கு கூட்டி வந்து இங்கு குடிபெயரச் செய்தார் இங்கு கடவுள் அவருக்கு ஓர் அடிநிலம் கூட உரிமையாக கொடுக்கவில்லை அவருக்கு பிள்ளையே இல்லாதிருந்தும் இந்த நாட்டை அவருக்கும் அவருக்கு பின்வரும் அவர் வழி மரபினருக்கும் உடைமையாக கொடுக்கப் போகிறேன் என்று கடவுள் வாக்குறுதி கொடுத்தார் மேலும் அவர் தாம் வழி மரபினர் வேறொரு நாட்டில் அந்நியராய் குடியிருப்பார் நானூறு ஆண்டுகள் அவர்கள் அங்கே அடிமைகளாக கொடுமைப்படுத்தப்படுவார்கள் என்று கடவுள் கூறியிருந்தார் அவர்கள் அடிமை வேலை செய்யும் நாட்டுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவேன் அதற்கு பின் அவர்கள் அங்கிருந்து வெளியேறி இவ்விடத்துக்கு வந்து என்னை வழிபடுவார்கள் என்றும் அவர் உரைத்துள்ளார் பின் அவர் விருத்த சேதனத்தை அடையாளமாக கொண்ட உடன்படிக்கையை ஆபிரகாமுக்கு கொடுத்தார் அதன்படியே ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றெடுத்து எட்டாம் நாளில் அவருக்கு விருத்த சேதனம் செய்தார் அவ்வாறே ஈசாக்கு யாக்கோப்புக்கும் முதல்வருக்கும் செய்தனர் பின் நம் குல முதல்வர்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்தியருக்கு விற்றுவிட்டனர் ஆனால் கடவுள் அவரோடு இருந்தார் அவருக்கு வந்த அனைத்து இன்னல்களில் நின்றும் அவர் அவரை விடுவித்தார் அத்துடன் எகிப்திய அரசரான பார்வோன் பார்வையில் யோசேப்புக்கு அருளையும் ஞானத்தையும் வழங்கினார் அரசர் அவரை எகிப்து நாட்டுக்கும் தான் உடைமை அனைத்துக்கும் ஆளுநராக நியமித்தார் பின் எகிப்து கானான் ஆகிய நாடுகள் அனைத்திலும் பஞ்சமும் அதனால் மிகுந்த இன்னலும் ஏற்பட்டன நாம் மூதாதையருக்கும் உணவு கிடைக்கவில்லை அப்போது யாக்கோபு எகிப்து நாட்டில் உணவுப் பொருட்கள் கிடைப்பதாக கேள்விப்பட்டு முதன்முறையாக நாம் நம் மூதாதையரை அங்கு அனுப்பி வைத்தார் இரண்டாம் முறை அவர்களை அனுப்பியபோது யோசேப்பு தாம் சகோதரர்களுக்கு தாம் யாரென்று தெரியப்படுத்தினார் பார்வோனுக்கும் யோசேப்பின் இனத்தார் யார் என்பது தெளிவாயிற்று பின்பு யோசேப்பு தம் தந்தை யாக்கோபையும் தம் உறவினர் அனைவரையும் அங்கு வருமாறு சொல்லி அனுப்பினார் அவர்கள் எழுபத்தைந்து பேர் இருந்தனர் யாக்கோபு எகிப்து நாட்டுக்கு சென்றனர் அவரும் தம் மூதாதையரும் அங்கேயே காலமாயினர் அவர்களுடைய உடல்கள் கொண்டு செல்லப்பட்டன அங்கு ஆபிரகாம் ஆமோரின் மைந்தர்களிடம் வெள்ளி காசுகளை விலையாக கொடுத்து வாங்கிய கல்லறையில் வைக்கப்பட்டன ஆபிரகாமுக்கு கடவுள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறும் நேரம் நெருங்கிய போது மக்கள் எகிப்து நாட்டில் மிகுதியாக பல்கி பெருகி இருந்தனர் இறுதியில் எகிப்து நாட்டில் யோசேப்பை அறியாத வேறொரு அரசர் தோன்றினான் அவன் நாம் இனத்தாரை நாம் இனத்தவரை வஞ்சகத்துடன் கொடுமையாக நடத்தி நாம் மூதாதையர் தங்கள் குழந்தைகளை வெளியே எரிந்து சாகடிக்கச் செய்தான் அக்காலத்தில் தான் மோசே பிறந்தார் கடவுளுக்கு உகந்தவரான அவர் மூன்று மாதம் தந்தை வீட்டில் பேணி வளர்க்கப்பட்டார் பின்பு வெளியே எரியப்பட்ட அவரை பார்வோனின் மகள் தத்தெடுத்து தம் சொந்த மகனை போல் பேணி வளர்த்தார் மோசே எகிப்து நாட்டின் கலைகள் அனைத்தையும் பயின்று சொல்லிலும் செயலிலும் வல்லவராய் திகழ்ந்தார் அவருக்கு நாற்பது வயதான போது தாம் சகோதரர்களாகிய இஸ்ரேல் மக்களின் நிலைமையை சென்று கவனிக்க வேண்டும் என்ற ஆவல் அவர் உள்ளத்தில் எழுந்தது அப்போது அவர்களுள் ஒருவருக்கு ஓர் எகிப்தியன் தீங்கு விளைவித்ததை கண்டு அவருக்கு துணை நின்று ஊறு விளைவித்தவனை வெட்டி வீழ்த்தி பழி வாங்கினார் தம் கையால் கடவுள் தம் சகோதரர்களுக்கு வீடு தலை விடுதலை கொடுப்பார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று மோசே எண்ணினார் ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை மறுநாள் சிலர் சண்டையிடுவதை கண்டு நீங்கள் சகோதரர்கள் அல்லவா ஏன் ஒருவருக்கொருவர் தீங்களைத்துக் கொள்கிறீர்கள் என்று கூறி அவர்களிடையே அமைதியும் நல்லுறவும் ஏற்படுத்த முயன்றார் ஆனால் தீங்கிழைத்தவன் எங்களுக்கு உன்னை தலைவராகவும் தலைவனாகவும் நடுவனாகவும் நியமித்தவர் யார் நேற்று எகிப்தியனை கொன்றது போல் என்னையும் கொல்லவா எண்ணுகிறாய் என்று கூறி அவரை பிடித்து அப்பால் தள்ளினான் கேட்ட அங்கிருந்து தப்பி நாட்டுக்கு சென்று வாழ்ந்து வந்தார் அங்கு அவருக்கு மைந்தர் இருவர் பிறந்தனர் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் ஆண்டவரின் தூதர் சீனாய் மலை அருகே உள்ள பாலை நிலத்தில் ஒரு முட்புதர் நடுவே தீப்பிளம்பில் தோன்றினார் மோசே இந்த காட்சியை கவனிக்கும்படி அவர் நெருங்கி சென்ற போது உன்னுடைய மூதாதையராகிய ஆப்ரஹாம் ஈசாக்கு யாக்கோபின் கடவுள் நானே என்று ஆண்டவரின் குரல் ஒழித்தது மோசே நடு நடுங்கி இக்காட்சியை கூர்ந்து கவனிக்க துணியவில்லை கடவுள் அவரிடம் உன் கால்களிலிருந்து மெதியடைகளை அகற்றிவிடும் ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன் அவர்களது ஏக்க குரலை கேட்டேன் அவர்களை விடுவிக்கும்படி இறங்கி வந்துள்ளேன் உன்னை எகிப்துக்கு அனுப்ப போகிறேன் இப்போதே வா என்றார் முன்பு உன்னை தலைவனாகவும் நடுவனாகவும் நியமித்தவர் யார் என்று கூறி மக்கள் மோசே ஏற்க மறுத்தார்கள் ஆனால் அதே கடவுள் தோன்றிய தாம் தூதர் வழியாய் தலைவராகவும் மீட்பராகவும் அனுப்பினார் அவர் அவர்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தார் அங்கும் செங்கடலிலும் நாற்பது ஆண்டுகளாக பாலை நிலத்திலும் அருஞ்செல்களையும் புரிந்தார் கடவுள் என்னை போன்ற இறைவாக்கினர் ஒருவரை சகோதரர்களாகிய உங்கள் நடுவிலிருந்து தோன்ற செய்வார் என்று இஸ்ரேல் மக்களிடம் கூறியதும் இதை இதே மோசிதான் பாலை நிலத்தில் மக்கள் சபையாக கூடிய போது சீனாய் மலையில் தம்மோடு பேசிய தூதருக்கும் நாம் மூதாதையருக்கும் இடையே நின்றவர் இவரே வாழ்வழிக்கும் வார்த்தைகளை நமக்கு பெற்று தந்தவரும் இவரே ஆனால் நாம் மூதாதையர் அவருக்கு கீழ்ப்படிய விரும்பாமல் அவரை உதறி தள்ளினார் எகிப்துக்கு திரும்பிச் செல்ல உலம் கொண்டனர் அவர்கள் ஆரோனை நோக்கி எகிப்து நாற்றின்றி எங்களை எகிப்து நாட்டின் நின்று எங்களை நடத்தி வந்த அந்த ஆள் மோசேக்கு என்ன ஆயிற்றோ தெரியவில்லை எங்களை வழிநடத்தும் தெய்வங்களை நீர் எங்களுக்கு உருவாக்கிக் கொடும் என்று கேட்டார்கள் அக்காலத்தில் அவர்கள் ஒரு கன்றுக்குட்டியை ஒரு கன்றுக்குட்டி சிலையை செய்து அதற்கு பழி செலுத்தினார்கள் தாங்களே செய்து கொண்ட சிலைக்கு முன் மகிழ்ந்து கொண்டாடினார்கள் ஆகவே கடவுள் அவர்களிடமிருந்து விலகி வான்வெளி கோள்களை வணங்குமாறு அவர்களை விட்டுவிட்டார் இதை குறித்து இறைவாக்கினர் நூலில் இஸ்ரேல் வீட்டாரே பாலை நிலத்தில் இருந்த அவர் அந்த நாற்பது ஆண்டுகளில் பழிகளும் காணிக்கைகளும் எனக்கு கொடுத்தீர்களோ நீங்கள் மோலோக்குடைய கூடாரத்தையும் உங்கள் தெய்வமாகிய ரேபுடையின் மீனையும் தூக்கி கொண்டு சென்றீர்கள் நீங்கள் இந்த சிலைகளை வணங்குவதற்கென்றே செய்தீர்கள் எனவே நான் உங்களை பாபிலோனுக்கும் அப்பால் குடிபெயரச் செய்வேன் என்று எழுதப்பட்டுள்ளது பாலை நிலத்தில் நம் மூதாதையருக்கு சந்திப்பு கூடாரம் இருந்தது கடவுள் மோசையோடு பேசியபோது அவருக்கு காண்பித்த மாதிரியின்படி அதனை அமைக்க பணித்திருந்தார் பின்பு மூதாதையர் தங்கள் விரட்டியடித்த வேற்றினத்தாரின் நாடுகளை யோசுவாவின் தலைமையில் கைப்பற்றிய போது அவர்கள் தங்கள் தந்தையிடமிருந்து பெற்றிருந்த அந்த கூடாரத்தையும் கொண்டு வந்தனர் தாவீது காலம் வரை அக்கூடாரம் அங்கேயே இருந்தது கடவுளின் பெற்றிருந்தார் எனவே அவர் யாக்கோப்பின் ஒரு உறைவிடம் அமைக்க விரும்பி அவரை வேண்டிக் கொண்டார் ஆனால் கடவுளுக்கு கோவில் கட்டி எழுப்பியவர் சாலமோனே உன்னத கடவுளோ மனிதர் கையால் கட்டிய இல்லங்களில் குடியிருப்பதில்லை என்று இறைவாக்கினர் கூறியது போல விண்ணகம் என் அரியணை மன்னகம் என் கால்மனை அவ்வாறிருக்க எத்தகைய கோவிலை நீங்கள் எனக்காக கட்டவிருக்கிறீர்கள் எத்தகைய இடத்தில் நான் ஓய்வெடுப்பேன் இவை அனைத்தையும் என் கைகளே உண்டாக்கின என்கிறார் ஆண்டவர் திமிர் பிடித்தவர்களே இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே உங்களுடைய மூதாதரை மூதாதையரை போல நீங்களும் தூய ஆவியாரை எப்போதும் எதிர்க்கிறீர்கள் எந்த தான் உங்கள் மூதாதையர் துன்புறுத்தாமல் இருந்தார்கள் நேர்மையாளருடைய வருகையை முன்னறிவித்தோரையும் அவர்கள் கொலை செய்தார்கள் இப்போது நீங்கள் இயேசுவை உங்கள் மூதாதையர் துன்புறுத்தாமல் இருந்தார்கள் நேர்மையாளருடைய வருகையை முன்னறிவித்தோரையும் அவர்கள் கொலை செய்தார்கள் இப்போது நீங்கள் இயேசுவை காட்டிக் கொடுத்து கொன்றுவிட்டீர்கள் கடவுளின் தூதர்கள் வழியாய் தரப்பட்ட திருச்சட்டத்தை நீங்கள் பெற்றிருந்தும் அதனை கடைபிடிக்கவில்லை இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு வாக்கு இறைவா உமக்கு நன்றி